தொடங்கணும்னு அங்க அனுமதி கேட்டாங்க. அங்க கேரளாவில் உள்ள மக்கள் எல்லாம் விரட்டி அடிச்சுட்டாங்க, தொழிற்சாலை இங்க வராதீங்க போங்க, ஏன்னா இங்க வந்தீங்கன்னா நிலத்தடி நீர் மாசுபடுதும், கெட்டு போயிடும்னு. ஆனா அந்த தொழிற்சாலை இங்க வந்துடுச்சு. ஏன்னா இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா, லஞ்சம் வாங்கி வாங்கி இந்த ரெண்டு கட்சியிலும் தமிழ்நாட்டை நாசப்படுத்திட்டு இருக்காங்க. போதும், இவங்க எல்லாம் ஆளக்கூடாது, ஓரம் ஒதுக்குங்க நீங்க எல்லாம். பிறகு நெல்லை மாநகராட்சியில நான் சொன்ன, நேத்து கூட சொன்னேன், 6,30,000 மக்கள் அங்க வாழ்கின்றார்கள் நெல்லையில. அதுல 1.5 லட்சம் வீடுகள் இருக்கு. அந்த வீட்டினுடைய திடக்கழிவு அப்படியே மாநகராட்சி மூலமாக அங்க தாமிரபரணியில கலக்குது. இவ்வளோ கழிவுகள் வந்த பிறகுதான் இங்க வந்து சேருது, புன்னக்காயில சேருது. அதன் பிறகு அந்த தண்ணியை தான் நீங்களும் குடிக்கிறீங்க. அதற்கு முன்பு ஸ்ரீவைகுண்டத்துல அங்க பாத்தீங்கன்னா அந்த செக் டேமுக்கு முன்னாடி ராட்சச பம்பு மூலியமாக பெரிய பைப் லைன் எடுத்துக்கிட்டு அங்க இருக்கிற தண்ணி எல்லாம் உறிஞ்சி இங்க ஸ்டெர்லைட் கம்பெனி, ஸ்பிக் கம்பெனி, இன்னும் 9 நிறுவனங்களுக்கு அங்க இருக்கிற தண்ணி இங்க வருது. ஆனா உங்களுக்கு குடிக்கிற தண்ணி கிடைக்குதா? கயத்தார் பகுதியில தண்ணி கிடையாதுங்க. கோவில்பட்டியில தண்ணி கிடையாது, குடிக்கிறது தண்ணி கிடையாது கோவில்பட்டியில. எங்க கிட்ட ஆட்சி 5 ஆண்டு காலம் விடுங்க, இந்த தாமிரபரணியில இருக்கிற தண்ணிய 5 மாவட்டத்தில் உள்ள தண்ணி பிரச்சனை எங்களால 5 ஆண்டு காலத்தில் தீர்க்க முடியும், சாதாரணமா முடியும். ஏன்னா இந்த ஆத்துல வெள்ளம் காலத்துல கிட்டத்தட்ட 13 TMC தண்ணி கடல்ல கலக்குது. 13 TMCனா அதுல 2 TMC போதும் 5 மாவட்டத்தில் உள்ள பிரச்சனை. குடிநீர் வீட்டுக்கு வீட்டு பைப்பு நல்ல தண்ணி நினைச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு தாமிரபரணி தண்ணி கிடைக்கும் வீட்டுல. ஆனா அதுக்கு என்ன வரணும்? பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி வரணும். அதுக்கு சவுண்ட். அதற்கு ஒரு வாய்ப்பு, ஒரு மாற்றம் நீங்கள் கொடுக்க வேண்டும். அதனால உங்களை அன்போடு நான் கேட்பதெல்லாம், உங்கள் மனநிலை மாற வேண்டும். தென் மாவட்டங்கள் வளம் பெற வேண்டும். 96ல மிகப்பெரிய ஒரு கலவரம் வந்தது. அதன் பிறகு நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைத்து ஆய்வு நடத்தினார்கள். அந்த குழுவின் பரிந்துரைப்படி கலவரத்துக்கு முக்கிய காரணம் வேலை வாய்ப்பு கிடையாது, தொழில் கிடையாது, வளம் இல்லை என்று. பிறகு அதன் பிறகுதான் நாங்குநேரி தொழிற்பேட்டை சிறப்பு பொருளாதார மண்டலம் என்று ஒரு பெயருக்கு அறிவிச்சாங்க. யாரும் உள்ள போலாங்க, எதுவும் இல்லை, இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. எங்க கிட்ட 5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை விட்டு பாருங்கள். அதிலும் குறிப்பாக தென் பகுதியில் உள்ள மாவட்டத்தில் உள்ள அத்துணை மக்களும் எங்களை நம்பி 5 ஆண்டு காலம் நம்புங்கள். உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கை, ஒரு குடும்பத்தினுடைய வாழ்க்கை என்னால மாற்ற முடியும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு நபர், குறைந்தது ஒரு நபருக்கு எங்களால் வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும்.
தமிழ்நாட்டுடைய மொத்த கடற்கரை 1089 கிலோமீட்டர். அதுல warehousing hub, container hub, warehousing hub. அதுல குறிப்பாக அதுல மையம் என்னன்னா முத்துநகர், தூத்துக்குடி தான் அதுல மையமா இருக்கும். ஏன்னா ஜியோகிராபிக்கலி இருக்கு அந்த பகுதியில். இது இல்லாம தமிழ்நாட்டில் 6 பெரிய துறைமுகங்கள், 20 சிறிய துறைமுகங்கள் இருக்கு. இது எப்படி இந்த ரோட்டர்டாம் இருக்கு ஆம்ஸ்டர்டாம் பக்கத்துல, நியூயார்க், சிங்கப்பூர், ஹாங்காங், இதெல்லாம் வேர் ஹவுசிங் ஹப் அதிகமான. அதெல்லாம் நிச்சயமாக இதன் மூலமாக லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி வந்தால் அதுல எங்களுடைய முக்கியமான ஒரு திட்டம் என்னன்னா கிழக்கு கடற்கரை சாலை, ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு. இந்த சாலை எப்படி இருக்கும்னா சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிழக்கு கடற்கரையிலே வரும் ரோடு. முதல் கட்டமாக 6 லேன், 6 லேன். 20 ஆண்டுகளுக்கு பிறகு அது 8 லேனா மாறும். 50 ஆண்டுகளுக்கு பிறகு அது 10 லேனா மாறும். ஏன்னா நாங்க அடுத்த 50 ஆண்டு காலத்திற்கு நாங்கள் திட்டமிடுவோம். திமுக அண்ணா திமுக அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு திட்டமிடுவாங்க, அடுத்த தேர்தலுக்கு திட்டமிடுவாங்க. நாங்க அடுத்த தலைமுறைக்கு நாங்க திட்டம் போடுவோம். நாங்க அந்த ஒரு ஹைவேஸ் கட்டிட்டா போதும், தமிழ்நாடு எங்கே போவோம், தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி வரும். ஏன் சுற்றுலா தலங்கள் மட்டும் கிடையாது, இந்த பகுதி முழுவதும் ஆன்மீக தலங்கள் இருக்கிறது. அங்க ஆரம்பிங்க சுற்றுலா தலம்னா அங்க நேரா.